அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது மெட்டாரைசியம் அனிசோப்லியே பெருந்திரள் உற்பத்தி. மண்ணில் இயற்கையாக வளரும் ஒரு பூஞ்சானம் ஒட்டுண்ணியாக செயல்படுவதன் மூலம் பல்வேறு பூச்சிகள் மற்றும் புழுக்களில் நோயை ஏற்படுத்துகிறது. இப்பூஞ்சையால் ஏற்படும் நோய் பச்சை மஸ்கார்டன் நோய் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் அதன் வித்துக்கள் பச்சை நிறமாக இருக்கும். இருநூறுக்கும் மேற்பட்ட பூச்சி இனங்களை இது தொற்றுவதாய் கண்டறியப்பட்டுள்ளது. மெட்டாரைசியம் அனிசோப்லியே பூச்சிகள், வண்டுகள் மற்றும் புழுக்களை பாதிக்கும் ஒரு பூஞ்சை. இது தென்னையில் காண்டாமிருக புழு, மக்காச்சோளத்தில் படைப்புழு, காய்கறிகளில் காய் துளைப்பான் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும். பூஞ்சை வித்துக்கள் பூச்சியின் வெளிப்புற மேற்பரப்பில் இணைந்தவுடன் அவை முளைக்கும் மற்றும் வளரத் தொடங்கும். பூச்சியின் வெளிப்புற எலும்புக்கூட்டை ஊடுருவிய பின் பூச்சியின் உள்ளே அவை வேகமாக வளரும். இதனால் பூச்சி இறக்க நேரிடும். பாதிக்கப்பட்ட பூச்சியுடன் தொடர்பு கொள்ளும் மற்ற பூச்சிகளும் பாதிக்கப்படுகின்றன. மெட்டாரைசியம் அனிசோப்லியே பூச்சிகள், பூச்சிகளின் புழுக்களை பாதிக்கும், ஆனால் வண்டு புழுக்களை பாதிக்காது, ஏனெனில் வண்டுகளின் வலிமையான வெளிப்புற எலும்புக்கூட்டை ஊடுருவ இயலாது. பேரளவு உற்பத்தி செய்ய கேரட் நீர் நொதி. நாற்பது கிராம் கேரட் துண்டுகளை இருநூற்றி ஐம்பது மில்லி கூண்டு குடுவையினுள் இட்டு பதினைந்து மில்லி வடிநீர் சேர்க்கவும். கூம்பு குடுவை கொனிக்கல் ஃப்ளாஸ்க் பஞ்சு வைத்து அடைத்து பின் இருபது நிமிடத்திற்கு அழுத்த அனற்கலனில் அதாவது ஆட்டோக்ளேவில் வைக்கவும். குடுவையை குளிரச் செய்து பின்னர் மெட்டாரைசியம் அனிசோப்லியா பூஞ்சை வித்துக்களை குடுவையினுள் செலுத்தவும். இரண்டு வாரம் அறை வெப்பநிலையில் வைத்து பின்பு பயன்படுத்தலாம். இதனை உபயோகிக்கும் முறை: விதை நேர்த்தி செய்ய மெட்டாரைசியம் கலவையை ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் வீதம் கலந்து விதைக்கவும். வயலில் இடுவதாக இருந்தால் விதைப்பிற்கு முன் ஒரு ஏக்கருக்கு மெட்டாரைசியம் ஒரு கிலோ இதனுடன் ஐம்பது கிலோ மக்கிய சாண எரு கலந்து இட வேண்டும். தெளிப்பு முறை: ஒரு கிலோ மெட்டாரைசியத்துடன் ஐநூறு லிட்டர் தண்ணீர் கலந்து ஒரு ஏக்கருக்கு அளிக்கலாம். எருக்குழியில் இருவது இடுவதாக இருந்தால் ஒரு எருக்குழியில் இருநூற்றி ஐம்பது மில்லி மெட்டாரைசியமுடன் எழுநூற்றி ஐம்பது மில்லி நீர் சேர்த்து தெளிப்பதால் வண்டுகளின் இளம் புழுக்களை அழிக்கலாம். மெட்டாரைசியம் அனிசோப்லியே பதினைந்து முதல் இருபதாம் நாட்களில் லிட்டருக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் பத்து நாட்கள் இடைவெளியில் நுனிக்குருத்தில் கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். ஈரப்பதத்தை அறுபது சதம் அல்லது அதற்கும் அதிகமாக பராமரிக்க பரிந்துரைக்கிறோம். கவனிக்க, பூச்சிக்கொல்லிகளை இதனுடன் கலக்கக்கூடாது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.